Dharmapuri ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 29/3/2025 அன்று 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவியர்களுக்கு உயர்கல்வி தடையில்லாமல் படிக்கும் விதத்தில் டிஎன்சி அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான உதவித்தொகை தேர்வு நடைபெற்றது. ஆண்டுதோறும் இத்தகைய தேர்வு நடத்தி 100க்கும் மேற்பட்ட மாணவியர்கள் இத்தகைய கல்வி உதவித்தொகை தேர்வில் கலந்து கொண்டு தங்கள் உயர் படிப்பை தொடர்ந்து வருகின்றனர். அவ்வகையில் 2025 இந்த ஆண்டிலும் தேர்வு நடத்தியதில் 1000க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் தேர்வு எழுதினர். மேலும் அவர்களுக்கு 12ஆம் வகுப்புக்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்றும் தன்னம்பிக்கையுடன் எப்படி சொந்த காலில் நிற்கலாம் என்ற வகையிலான ஊக்குவிப்பு பயிற்சி விஜய் டிவி புகழ் டாக்டர் ஐ ஜெகன் அவர்கள் மூலமாக வழங்கப்பட்டது. மாணவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வின் அடுத்த கட்ட பயணம் மிக சிறப்பாக அமையப் போகிறது என்று மகிழ்ச்சியுடன் கூறினர். ஸ்ரீ விஜய் கல்வி குழுமத்தின் தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன், துணைத் தலைவர் திரு தீபக், நிர்வாகத்தின் செயலாளர் மற்றும் இயக்குநர்கள் ஆகியோர் மாணவர்கள் அவர்கள் வாழ்வில் மேன்மையடைய வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழாய்வுத்துறை மாணவி ரதியா பிரியதர்ஷினி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாணவர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டியாக ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்லூரி விளங்குகிறது. இங்கு வாருங்கள், வாய்ப்புகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கல்லூரியின் முதல்வர் முனைவர் க. பாலசுந்தரம் தொடக்க உரையாற்றினார். கல்லூரியின் நிர்வாக அலுவலர் திரு க. விக்ரமன் அவர்கள், வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி தருகிறோம், நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல நிலைமையில் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று கூறினார். மாணவி தி. இலக்கியா சிறப்பு விருந்தினர் அறிமுக உரை வழங்கினார். மாணவி ரா. சேதுப்பிரியா அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்நிகழ்வினை மோ. கிருத்திகா மற்றும் சுஜி ஆகிய மாணவிகள் தொகுத்து வழங்கினர். கல்லூரியின் துறை தலைவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உதவித்தொகை தேர்வுக்கு வருகை தந்திருந்த 12ஆம் வகுப்பு முடித்த மாணவியர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் மிகுந்த மகிழ்வுடன் இக்கல்லூரியில் சேர்வதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்கின்றோம் என்று கூறிச் சென்றனர். நிகழ்வின் இறுதியாக நாட்டுப்பண் பாடிய பின்னர் நிகழ்வு மிக சிறப்பாக நிறைவு பெற்றது.
பல பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். 10 வருஷமா விஜய் வித்யாலயா குடும்பத்தில் இருக்காரு. மற்றும் என்னுடைய நண்பர் முனிவேல் என்பதில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Simple and sample person Munivel அவர்கள். தலைவரே, thank you. நிறைய தங்கச்சிகளுக்கு இந்த மாதிரி வேலை வாங்கி கொடுங்க. I love you. Thank you so much. Thank you.
ஏய் குட்டி, உங்க சேனல் அவர் ரீசெண்டா ஒரு ஆள் பாராட்டினாரு. இந்த போட்டோ வீடியோலாம் அப்புறம் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சொல்றதை கவனிங்க. ஓகே, உங்க சேனல் அவர் ரீசெண்டா ஒருத்தர் பாராட்டினாரு. வேகமா ஓடியாந்தாரு. என்னோட சோசியல் சர்வீஸ் என்னன்னா பார்த்துட்டு இத்தனை பேத்துக்கு நீ மோட்டிவேட் பண்ணிருக்க, எனக்கு கண்ணே பண்ணல அப்படின்னு என்னை வேகமா ஓடியாந்த ஒரு ஹீரோ கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு என் தோள் மேல கை போட்டு என்னை அப்ரிஷியேட் பண்ணாரு.